எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவரோட பிறந்த நாள் ஸ்பெஷலா ஒரு செம்மையான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். தமிழ் சினிமாவோட ஒரு அடையாளம் Padayappa. அந்த படத்தை பத்தி தலைவரே என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். அடேங்கப்பா, இருபத்தஞ்சு வருஷம். ஆனா இன்னைக்கு கேட்டாலும் Padayappaங்கிற பேர் ஒரு மாதிரி சிலிர்க்க வைக்குதில்ல. அது எப்படி அந்த மேஜிக் இன்னும் எப்படி குறையாம இருக்கு? வாங்க, தலைவர் வாயாலேயே அதை கேட்போம். சமீபத்துல அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு இன்டர்வியூல தலைவர் ரஜினி அவரோட ஐம்பது வருஷ சினிமா கெரியர்ல Padayappa ஏன் அவ்ளோ ஸ்பெஷல்னு ரொம்ப மனசு விட்டு பேசியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் அடடே, இதனாலதான் இந்த படம் இவ்ளோ பெரிய ஹிட் ஆச்சான்னு நம்மள யோசிக்க வைக்கும். சரியா இருபத்தஞ்சு வருஷம். யோசிச்சு பாருங்க. இந்த இருபத்தஞ்சாவது வருஷ கொண்டாட்டமா படம் ரீ ரிலீஸ் ஆனப்போ கூட தியேட்டர்லாம் திருவிழா மாதிரி இருந்துச்சு. சோ இந்த இருபத்தஞ்சுங்கிறது வெறும் நம்பர் இல்லைங்க, அது ஒரு தலைமுறையோட எமோஷன், ஒரு கொண்டாட்டம். ஓகே, படத்தோட வெற்றி, எல்லா தலைவர் படமும் ஹிட்டு தான், அதுல என்ன பெருசா இருக்குன்னு நீங்க கேக்கலாம். ஆனா இது வெறும் வெற்றி இல்லைங்க, அது ஒரு மாதிரி மக்கள் எழுச்சி. தலைவர் படங்களுக்கு இது புதுசு இல்லனாலும் Padayappa மட்டும் அதுக்கும் ஒரு படி மேல போயிடுச்சு. எப்படின்னு பார்க்கலாமா? இத இத தலைவரே சொல்றத கேளுங்க. என் ஐம்பது வருஷ சினிமா வாழ்க்கையில பொண்ணுங்க தியேட்டர் கதவை உடைச்சிட்டு உள்ள வர்றத நான் பார்த்த மொத படம் Padayappa தான். அடேங்கப்பா, இதை விட ஒரு படத்தோட இம்பாக்டை எப்படிங்க சொல்ல முடியும்? சும்மா கற்பனை பண்ணி பாருங்க அந்த வெறிய. Padayappaனா நமக்கு Padayappa மட்டும் ஞாபகம் வரமாட்டாரு, கூடவே Neelambariyum தான் வருவாங்க. தமிழ் சினிமாவால மறக்கவே முடியாத அந்த பவர்ஃபுல் வில்லிய உருவாக்குனதுக்கு பின்னால ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? முதல்ல Neelambari கேரக்டருக்கு ஐஸ்வர்யா ராய் மாதிரி ரொம்ப பெரிய ஹீரோயினுங்களை தான் யோசிச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, கடைசியில அந்த சான்ஸ் ரம்யா கிருஷ்ணன் மேடம்க்கு போச்சு. அவங்களும் அந்த கேரக்டருக்கு அப்படியே உயிர் கொடுத்துட்டாங்க. இப்போ சொல்லுங்க, Neelambariyயாக ரம்யா கிருஷ்ணனை தவிர வேற யாரையாவது நம்மளால நினைச்சு பார்க்க முடியுமா? அதுதாங்க பர்ஃபெக்ட் காஸ்டிங். சரி, நீங்க ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? Padayappa படம் எந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்லயும் இல்ல. ஏன், எதுக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. அத தலைவரே சொல்லியிருக்காரு. தலைவரை பொறுத்த வரைக்கும் Padayappaங்கிறது சும்மா ஒரு படம் கிடையாது. அது ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு கொண்டாட்டம். ஃபேன்ஸ் எல்லாரும் ஒன்னா உட்காந்து விசில் அடிச்சு கைத்தட்டி பாக்குற ஒரு திருவிழா. அந்த ஒரு மேஜிக்கை கொண்டு போய் ஒரு சின்ன ஃபோன் ஸ்கிரீன்லயோ டிவி ஸ்கிரீன்லயோ அடக்குறது அந்த படத்தோட ஆன்மாவே கொல்ற மாதிரிங்கிறது தான் அவரோட ஆழமான நம்பிக்கை. இப்போ இப்போதான் முக்கியமான கட்டத்துக்கே வரோம். நாம எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு. அந்த பர்த்டே இன்டர்வியூல பல வருஷமா ஃபேன்ஸ் எல்லாரும் கேட்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு கேள்விக்கு தலைவர் ஒரு மாசான பதில சொல்லிருக்காரு. அந்த கேள்வி இதுதான்: அடுத்து என்ன? Padayappa டூ வருமா? Padayappaவோட கதைக்கு ஒரு தொடர்ச்சி இருக்குமா? ஒவ்வொரு ரசிகனோட மனசுலயும் ஒலிக்கிற இந்த கேள்வி, இதுக்கான பதில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க, நீங்க நினைச்சது சரிதான். தலைவரே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. டூ பாயிண்ட் ஓ, ஜெயிலர் டூ மாதிரி படங்களோட பார்ட் டூ எல்லாம் பார்க்கும்போது அவருக்குள்ளேயே ஒரு கேள்வி வந்துச்சாம், ஏன் Padayappa டூ பண்ணக்கூடாதுன்னு. அடாடா, என்ன ஒரு நியூஸ் இது! வெயிட் பண்ணுங்க, இதுல இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. படத்தோட டைட்டில் கூட ஒன்னு யோசிச்சு வச்சிருக்காரா, Neelambari Padayappa டூ. என்ன ஒரு ட்விஸ்ட் பாத்தீங்களா? Padayappaவோட கதையை விட Neelambariயோட கதை தான் தொடர போகுதா? வாவ்!
அப்போ இது வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கன்ஃபார்மா தெரியும்? கதை டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கதை பெரும்பாலும் நீலாம்பரிய சுத்தி தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா தலைவர் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு. ஃபேன்ஸுக்கு இது ஒரு பயங்கரமான கொண்டாட்டமா, ஒரு மறக்க முடியாத விருந்தா அமைஞ்சா மட்டும்தான் இந்த படம் உருவாகும், இல்லனா இல்ல.
ஆக மொத்தம் Padayappaவோட லெகசி, அதோட மரபுங்கிறது மூணு முக்கியமான விஷயம். ஒன்னு, அது தலைவரோட கெரியர்ல ஒரு மைல்கல். ரெண்டு, தியேட்டர்களுக்காகவே இன்னிக்கும் பாதுகாக்கப்படுற ஒரு புதையல். மூணு, இப்போ ஒரு மிரட்டலான பார்ட் டூவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு காவியம். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். யோசிச்சு பாருங்க, ஒரு வில்லி கேரக்டருக்கு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சும் உங்க பேரை வச்சு ஒரு பார்ட் டூ எடுத்தலான்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு அப்படி என்ன ஒரு பவர் இருக்க முடியும்? இதுக்கு பதில் கண்டுபிடிச்சீங்கன்னா அதுதான் Padayappaவோட உண்மையான வெற்றி.